மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் அடுத்து பார்க்க போகிறது வந்து ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த வடமொழி பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்லேஷம். ஆயில்யம் நட்சத்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்றுமே வந்து யாருடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய அந்த ஒரு நட்சத்திரங்கள். எத்தனை ஆண்டுகள் புதனுடைய காலம், தசா ஆண்டு காலம் அப்படிங்கிறது பதினேழு ஆண்டு. முக்கியமான ஒரு ஒரு கிரகம் அப்படிங்கிறது புதன் அப்படிங்கிறதுனால இதனை கண்ட்ரோல் செய்யக்கூடிய தெய்வத்தில் முக்கியமானவராக பெருமாள் இருக்கிறாங்க. பெருமாள் அப்படிங்கிறதுலுமே குறிப்பாக சக்கரத்தாழ்வார், அப்புறம் வந்து சப்த கன்னிமார் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தெய்வங்களாக இருக்குது. வேற ஒரு புதனுடைய அம்சம் அப்படிங்க புதன் அப்படிங்கிறதுனால என்ன அப்படின்னா இரட்டைத்தன்மையை எடுத்துக்கலாம். இரட்டைத்தன்மை, ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத, அதாவது குழந்தையும் இல்லாத. இப்போ ஒரு பத்து வயசில் இருக்கிறவங்க அவங்க சின்ன குழந்தைன்னு சொல்ல முடியாது, வயசுக்கு வந்தவங்களும் சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட வயசு பத்து. அதே மாதிரி ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத திருநங்கைகள் அப்படிங்கிறது புதனுடைய அம்சம். இந்த குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது, அதுவுமே பத்து வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது, அப்புறம் வந்து திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆயில்ய நட்சத்திரத்தை பலப்படுத்தணும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் ஏதாவது ஒரு புற்று வழிபாடு ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு லிட்டர் பால் மட்டும் வாங்கிட்டு போங்க. ஒரே ஒரு லிட்டர் பால், ஒரு மஞ்சப்பொடி பாக்கெட் வாங்கிட்டு போய் அந்த பாலை ஊற்றி மஞ்சப்பொடியை போட்டு ஒரு ஒம்பது சுற்று அந்த புற்றை சுற்றி வந்து வணங்கிட்டேங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சர்ப்பதோஷமும் விலகும் அப்படிங்கிறது. இன்னொன்று முக்கியமான ஒரு இது என்னென்னா, ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஆதிசேஷனுடைய காயத்ரியை நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரத்தெட்டு சொல்லுங்கள், ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லுங்களேன். ஏன்னா சர்ப்பதோஷத்தில் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் உட்காந்து சொல்லி பாருங்கள் என்ன நடக்கும். நூறு நாள் ஒரு மண்டலமே எடுத்துக்கோங்க, நாற்பத்தெட்டு நாள். இந்த நாற்பத்தெட்டு நாள் தாண்டியாச்சு அப்படின்னா ஆதிசேஷனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்பேற்பட்ட சர்ப்பதோஷம் இருந்தாலும் நூறு பர்சன்ட் தீரும் அப்படிங்கிறது மாற்றவே முடியாத மீது. ட்ரை பண்ணி பாருங்கள். மகாதேவ் சம்போ.